எல்லாருக்கும் இனிய காலை வணக்க நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சாப்பாடு தான். ஆனால் இன்னைக்கு என்ன நாள்? அதாவது இன்னைக்கு
சில்ட்ரன்ஸ் டே.
அப்படி சொல்லக்கூடாது, இங்கிலீஷில் குழந்தையர் தினம் சொல்லு.
குழந்தைகள் தினம்.
ஓகே, அதுக்கடுத்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் டே.
Children's day.
அதனால் இன்றைக்கி என் பொண்ணு வந்து இன்றைக்கி அணி யூனிஃபார்மில் போகிறாங்க. சூப்பராக கலக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸ்கூலில் போய் கலக்கு கலக்குன்னு கலக்கு போகிறாங்க போட்டியில். எப்பா போட்டியெல்லாம் இருக்கா?
தெரியலையே.
தெரியலையா? போனால் தெரியுமா? போய் போட்டியில் ஜெயிச்சு வின் பண்ணி அப்பாவுக்கு பரிசுகளை அள்ளி குவிக்கிறீங்க. என்ன குவிக்கிறீங்க?
அள்ளி குவிக்கிறீங்க.
என்னத்த என்னத்த பரிசுகளை.
எதாத்த?
என்னத்தை நீ விளையாண்டு பரிசு வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன் பிள்ளை. என் மக விளையாட்டில் ஒன்றா நம்பரு, பிச்சு இருந்துச்சு, அதிரடி பேட்ஸ்மேன். கிரிக்கெட் சொல்லி கொடுக்க போகிறேன். ஆஹா நண்பர்களே, சுட சுட சாம்பார் நண்பர்களே,
என்ன குழம்பு?
சுட சுட அருமையான சாம்பார் நண்பர்களே. இங்கே பாருங்கள், இருக்கட்டும் இருக்கட்டும்.
பாப்பா சுடுப்பா.
எனக்கெல்லாம் சூடெல்லாம் ஒரு புஸ்கோத்ரா, அப்பாலாம் சூடெல்லாம் ஒரு புஸ்கோத்ரா நண்பர்களே. சுட சுட நல்ல பருப்பு சாம்பார் நண்பர்களே, நல்லா இந்த பாருங்க.
பருப்பு சாம்பாரா?
இப்போ சாம்பார் சொல்கிறது இன்னைக்கு மது கன்னடசாமி.
அப்பா அம்மா, நீ அக்காவுக்கு இது போட்டு பெரட்டி கொடுத்தேல, அது எனக்கு வேணும்.
ம்,
சூப்பரா
என்னது? ஏ இங்கே வர என்னது இது?
மோங்கோ.
மோங்கோ.
போதுயா, குழம்பு நிறைய ஊற்ற வேணாம்.
ஏ என் பிள்ளைக்கு சாப்பிடணும் இல்லையா? நீ இருக்கியே ஆத்தாடி.
இங்கே பாருங்க நண்பர்களே,
என் பிள்ளை எப்படி சாப்பிடுமோ அதானே சொல்கிறேன்.
பத்தவே இல்லை கரடி.
ஏ கரெக்டாக இருக்கு, நீ சும்மா இரு. இது என்னதுமா?
கொத்தமல்லி கொத்தமல்லி.
கொத்தமல்லியா முடி மாதிரி இருக்கு.
யோ கொத்தமல்லியா
கொத்தமல்லி மல்லி இல்லை இல்லை கிள்ளி. அம்மா அடிக்காத பாப்பா, ஒதுக்கிப்போம். ஏய் சாம்பார் வாடையை தூக்குதுமா இன்னைக்கு.
அப்பா அப்புறம் சாம்பார் வச்சா தூக்காதப்பா.
கலிக்குன்னா
நீயாப்பா தூக்க போற?
சில்ட்ரன்ஸ் டே அதுக்குமா இன்னைக்கு சரியான சாம்பார் போ.
கரண்டியை கீழே இறக்கி வச்சு மூடுப்பா.
மொத நீ சாப்பிடுங்க.
போடுப்பா போடுப்பா, நான் சாப்பிட முடியாதுப்பா.
போதும்யா. ஏ என்னையா போட்டுக்கிட்ட?
சாப் மொதல் இது போதுமாடா?
கொஞ்சமா வைப்பா.
கொஞ்சமாக இப்போ போதுமா?
போதும் போதும் போதும்யா.
போதுப்பா போதுப்பா.
அட விடு, அப்புறம் எப்படி படிக்கிறது? சாப்பிட்டா தானே படிக்க முடியும்.
ஆமாம், குக்கரில் மிச்சம் வரும், நீயா சாப்பிடுவ?
மிச்சம் வருமா மது?
ஆ.
நேத்து சாப்பிட்டு பாரு, பொய் பொய்யா சொல்லுதுப்பா.
அம்மா பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லணும். போதுமான பாரு.
போய் போதும்.
ஆ நல்லா சாப்பிடுவோம். அப்பா ஊட்டி வரீங்க, அப்பா ஊட்டி வரேன்.
ஆ
அதில் மிளகா இருக்கும், கொஞ்சம் பார்த்து சாப்பிடுப்பா.
மிளகா இருக்கா?
பீன்ஸ் காயில்
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பாப்பா மிளகாயெல்லாம் எல்லாம் சாப்பிட்ருவோம். Okay, ready ready,
okay நண்பர்களை சாப்பிடலாமா?
சாப்பிடு. ஆக்கட்டு ஆக்கட்டு ஆக்கடி தங்க பிள்ளை.
நீ சுடாம ஊற்றுப்பா.
ஏ இங்கே வரு, இங்கே
உனக்கு சுடாது.
அறிவில்லையாம்மா? தண்ணி மூஞ்சி வைக்க மாட்டியாம்மா?
இந்தா இந்தா ஓடியா. சூப்பராக சாப்பாடு
இப்போ ஊருப்பா ஊருப்பா மெதுவா ஊருப்பா. காய் வைப்பா,
வச்சாச்சு, சாப்பிடு. பாவம் என் பிள்ளை காலையில இந்த சாப்பாடு, மதியத்துக்கு இந்த சாப்பாடு. என்னடி நீ காலையிலே விரட்டி அடிச்சு விடுவானாமா என் பிள்ளைக்கு?
விரட்ட வேண்டியதே குச்சியை வச்சு விரட்டியா எங்கிட்டு செஞ்சு கொடுக்குறது.
பத்தியாடா அப்படி பேசுகிறா?
காய் வைப்பா.
லிப்டிக் போடாத போடான்றையில லிப்டிக் ஏன் போடுத்துற?
அம்மா அம்மாவே போட்டு வச்சு.
ஏண்டி சாப்பிடாம லிப்ட் அந்த கெமிக்கலை உள்ள அதை லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. தேவையெல்லாம் பிள்ளைகளை போட்டு கெடுத்துக்கிட்டு ஸ்ட்ராபெரி கீப்பர் பண்ணிக்கிட்டு சாப்பிட்றவங்க லிப்டிக் போடாத கடை.
ஸ்ட்ராபெரி
லிப்டிக் தேவையா? லிப்டிக்கே போடக்கூடாது. என்னடா
ஆ போடலாப்பா. உங்க போட்டுட்டேன்.
லேட்டாகுது லேட்டாகுது. நல்லா பாருங்க.
உடைக்குது.
ஏ உரைக்க முடியல, அள்ளி அடி டக்கு டக்குன்னு.
அள்ளி அடி உழைக்கிறதெல்லாம் கிடையாது.
சரி லேட் ஆகுதுப்பா.
நீ தானே ஊட்டுற, லேட்டாகு லேட்டாகுன்னு சொல்ற.
ஆகுது ஆகுது. எவ்வளோ லேட் ஆகுது தெரியுமா? வெள்ளனா நிம்மதி எந்திரிக்கணும் பிள்ளையானது எந்திரிச்சு வெள்ளனா எந்திரிச்சு சாப்பிட்டு கிளம்புனான்.
வெள்ளை நான் எழுப்பிவிட்டா நீனே என் மகன் கொஞ்ச நேரம் தூங்கட்டும்ன்ற.
இங்க நீயே 10 மணி வரைக்கும் தூங்குற.
இந்த ஆகாட்டு அசிங்கப்படுத்தாத வீடியோவில்.
அசிங்கப்படுத்துற.
ஐயோ எதிர்த்து எதிர்த்து பேசாதேன்றிக்கல்ல. இன்னைக்கு தான் சாப்பிடுறது வேகமாக. என்னாலும் என்ன பண்ண நோண்டிக்கிட்டே இருப்போம் இன்னைக்கு முழுக்க.
போதும்
இங்கே வர்றி. ஏ இந்த கொஞ்சம்
வந்தேன்.
குடிச்சு ஓடியா, குடிச்சு ஓடியா,
உனக்கு முட்டை கூடாம காய் எடுத்து வச்சிருக்கேப்பா.
மது ஓடியா.
ஆ
குளிருது தண்ணி.
சூப்பராக சாப்பாடு இன்றைக்கி நல்லா இருக்குது, வாசனையாக இருக்குது.
போதுப்பா.
நண்பர்களே, இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டே. யார் யார் குழந்தைங்களாம் இன்றைக்கி அழுது பள்ளிக்கூடம் போச்சு, அழுகாம பள்ளிக்கூடம் போச்சு, இன்றைக்கி எப்படி யார் யார் சோறு விட்டீங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். என்னடாம்மா இப்போ மதெல்லாம் முந்தி மாதிரி அழுகிறதே இல்லை, நீட்டாக கிளம்பிடும். காலைல எழுந்திரிச்சு குளிக்க நீட்டாக அதுவாக போயிட்டே இருக்கும் ஸ்கூலுக்கு. என்னடா என்னைக்கே ஒரு நாள் மக்கர் பொண்ணு.
அம்மா உரைக்குது மிளகா.
சரி இந்தா மிளகா இல்லைடா.
ஓ, அந்த பீன்ஸ் காய் பார்த்து ஊட்டியா?
இல்லையே மிளகா இல்லையே, நான் பார்த்தே விட்றேன்.
நேர கீறி போடாம குட்டி குட்டியா நறுக்கிட்டு.
அறிவு இருக்கா அறிவில்லையா உனக்கு? அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்குறேன். பச்சை மிளகா யாரும் குட்டி குட்டியாக இருக்கு போடுவாங்க லூஸு. இப்படி பண்ணால் என்னடாம்மா
ரெட்டா கீறி போடணும், நான் மறந்துட்டு
என் புள்ள என்ன நினைங்க?
குட்டி குட்டியா நறுக்கிட்டேன். அது பீன்ஸ் காய் பீன் இது மிளகாய் ஒன்றா தெரியும்.
சாப்பிட்றாம்மா, அப்போ தானே சில்ட்ரன்ஸ் டேல விளையாட முடியும்.
போதுப்பா.
இன்னும் ஒரு வாய், இன்னும் ஒரு வாய்,
அதுக்குள்ள போகும்போது உரைக்குது மாதிரி இருக்குது. வேணாம் போதும்.
இந்த ஒரு வாய்.
வாய்க்குள்ள போகும்போது உரைக்கலையா?
காய் வை.
காய் வச்சு ஊட்டியா? சும்மா அந்த பிள்ளைக்கு தாயே அந்த காய் வச்சு ஊட்டியா?
அப்படியா என் தங்கத்துக்கா? இதையம்மா நீயும்
போதுப்பா.
மிளகா மட்டும் அதில் இருக்கான்னு பார்த்துக்க.
ஒரு வாய் ஒரு வாய் தானேப்பா.
ரெண்டு வாய், ரெண்டு வாய்.
மிளகா மட்டும் அதில் இருக்கான்னு பார்த்துக்கப்பா.
காய் தான் முள்ளா வேந்தா.
இதா இருக்குது.
இல்லைடா இல்லைடா, மிளகா இல்லை, மிளகா இல்லை, அது இல்லை. இந்த
பீக்கங்காய் பிடிக்கும்.
காய் நல்லா சாப்பிடுவோம் அது.
அதுக்கு அந்த பீன்ஸ் காய் பிடிக்கும்.
ஏண்டியம்மா என் தங்கம் இல்லை. அடி ஏண்டி அம்மா சந்திரலே, இதில் போடு, இதில் போடு.
மிளகா மிளகாயா.
ஏய் இது மிளகாயா? அது லூஸு மிளகா, அது மிளகா இல்லை.
ஆயிடும்.
இந்த ஒரு வாய் எவ்வளோ?
சரி, ஒரு வாய் வைக்கா.
ஒரே வாய். தங்க பிள்ளைங்க வாழ்த்துக்கள், சில்ட்ரன்ஸ் டே வாழ்த்துக்கள். ஹேப்பியாக ஸ்கூல் போயிட்டு வாங்க.
உம்மா.
வாய்களோ முத்தம் கொடுக்காம. ரைட்டு, ரெண்டு சந்தோஷம். ஓகே நண்பர்களே, இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டே முன்னிட்டு ஒரு வீடியோ போட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலைனாலும் தள்ளி விட்டு போயிருங்க. நன்றி, வணக்கம். எல்லாரும்
ஒரு நிமிஷம் இருப்பா.
இந்நிகழ்ச்சியை தோத்து வழங்குவோர் ஊமச்சிகுளம் Madurai 14.
ஸ்ரீ லட்சுமி சார் ஸ்ரீ லட்சுமி சார் 14.
ஊமச்சிகுளம் Madurai 14, Sri Lakshmi store, Oomachikulam Madurai 14. Okay நம்மளே மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய Madurai Meesai Mani என்பதை மிக தெரிந்து எப்படி நன்றி வந்து முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி விடுங்க.
உம்மா.
சுச்சு சுச்சு சுச்சு.